Vijay நல்லா இருக்கணுங்க, என் மகன் போனா பரவாயில்லைங்க, என் குழந்தை செத்தா பரவாயில்லைங்க என்று யாராவது மனம் விரும்பி
விஜய பார்த்திருக்கேன், அதுக்கு நஷ்டஈடா என்னோட குழந்தைய கொடுத்திருக்கேன்னு எல்லாம் சிலர் சொல்றாங்களே, அப்ப அதை எப்படி பாக்குறது?
அப்படின்னா vijay வந்து கடவுளா? நான் கேட்கிறேன், vijay வந்து தேவகுமாரனா, மனிதகுமாரன் கிடையாதா?
இல்ல கடவுளுக்கு கூட இங்க சிலர் அப்படி சொல்றது இல்ல, ஆனா விஜய்க்கு அப்படி சொல்றாங்களே.
ஏங்க காசுக்கு சொல்ல வச்சிருக்காங்க, வீடியோ எடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லுங்க, அது என்ன? அப்படி Instagram தான் உலகம் நம்புறவன், வாட்ஸ்அப்பில் வந்ததே வரலாறுன்னு நம்பக்கூடியவன், சோசியல் மீடியாவை தாண்டி இன்னொரு உலகம் இருக்குன்னு தெரியாதவன், நெல்லு வயல்ல விளையுதா இல்ல மரத்துல விளையுதான்னு தெரியாத ஒரு கூட்டம் இருக்கான். சாவு துக்கம் கேட்க போறவர் எதுக்கு இவ்வளவு ஆர்ப்பாட்டம்? எதுக்கு கல்யாண மண்டபத்துல கல்யாணம் நடத்த போறாரு? எது கல்யாண மண்டபம் கேட்கிறாரு அவரு? பாதிக்கப்பட்ட வீட்டுக்கு. அப்ப தங்களுக்கு சாதகமான வார்த்தைகளை பேசவில்லை என்றால், தங்களுக்கு ஆதரவான குரலை எழுப்பவில்லை என்றால், நீ எனக்காக உயிர் இழந்தாலும் பரவாயில்ல, உனக்கு சேர வேண்டிய பணத்தை நான். ஒரு பண்பட்ட அரசியலை செய்வதற்கு விஜய்க்கு பழக்கம் இல்லை. தவெக சார்ந்த நிர்வாகிகளுக்கு ஒரு திடீர்னு வானத்திலிருந்து ஏதோ ஒருத்தர் வந்து தேவதூதர் இறங்கினாரு, ஒரு போப்பாண்டவர் வந்து எல்லாரையும் ஆசீர்வதிக்கிறார்ன்ற மாதிரி ஒரு நாள் சீன் போடுறதுனால ஒருத்தர் தலைவர் ஆயிடுவாரா? திரையில் நீ ஹீரோவா இருக்கலாம், தரையில நீ ஜீரோ தானே. அதனால நயன்தாரா தான் வந்து தமிழ்நாட்டுக்கு அடுத்த புரட்சி தலைவி. அவர் ஒரு தேசிய தலைவியாகவோ அல்லது புரட்சி தலைவியாகவோ அவர் தான் வரக்கூடும் சொன்னா யாராவது அந்த கிரௌடு மிக தாமதமாக vijay வந்ததற்கு பின்பு ஷூட்டிங்கான ஒரு செட்டப் இருந்துச்சுங்க. மக்கள் எல்லாருமே vijay எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள்னு ஷூட்டிங்ல வந்து கிளைமாக்ஸ் வைக்கிறதுக்காக திமுக அரசு உங்களை ஒரு பொருட்டாகவே மதிக்கலை. உன்னால ஒரு கூட்டமே நடத்த முடியல, கட்சி நடத்த முடியல, நீ என்ன ஆட்சி நடத்த போற, உன்னால என்ன செய்ய? தவெகவினுடைய இளைஞர் படையை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று அதிமுக விரும்புகிறது. ஏறத்தாழ பாஜகவுமே கூட உன் குடுமி என் கையில தாங்கிற மாதிரி.